உங்களுடைய வேக்கப் சேலஞ்சுக்கான கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆக போது. இந்த வீடியோக்கு கீழே தான் நீங்கள் day 1 completed, day 2 completed, day 3 கம்ப்ளீட்டட்னு 14 days challenge வந்து பண்ண போகிறீங்க. Okay, let's start. இப்போது இதுதான் உங்களுடைய கதவு. இந்த கதவை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த பக்கம் லட்சக்கணக்கான பேர் படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த பக்கம் நீங்கள் உங்கள் வீடு, உங்கள் பேபி, அப்புறம் பேபியை பார்க்குறது தப்பு கிடையாது, உங்கள் வீடை பார்த்துக்கிறது தப்பு இல்லை. பட் அதையே வாழ்க்கையாக வச்சுட்டு இருக்கக்கூடாது, சரிங்களா? உங்களுக்கான சில கனவுகள் இருக்குது. நீங்களும் ஃபினான்ஷியலாக இண்டிபெண்ட்டாக ஆகணும், ஓகேங்களா? ஸோ உங்களுக்கான நிறைய கனவுகளை அப்படியே புதைச்சி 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 இந்த வீட்டுக்குள்ளே அடைஞ்சு கிடக்கிறத விட, சரிங்களா? ஸோ கொஞ்சம் அந்த கதவை திறந்து வெளியில் வந்து பாருங்கள், ஓகேங்களா? நிறைய பேர் இருக்கிறாங்க, நிறைய பேர் படிச்சுட்ருக்காங்க. நீங்கள் இப்போ தான் எந்திரிச்சு வரீங்க, ஓகேங்களா? ஸோ இந்த உலகம் ரொம்ப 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 பெருசு, ஓகேங்களா? அதெல்லாம் நாமெல்லாம் கொஞ்சம் தான், ஓகேங்களா? ஸோ நம்ம ஆசைப்படுற சில விஷயங்களை நாம் பண்ணணும் அப்படின்னா நமக்குன்னு சில காசு வேணும், ஓகேங்களா? நம்ம பிள்ளை கேட்டதை வாங்கி கொடுக்கறது கூட நம்ம ஹஸ்பண்ட் கிட்ட தான் போய் நிற்போம். ஸோ இனிமேல் அப்படி இருக்கக்கூடாது. நாம் ஃபினான்ஷியலி இண்டிபெண்ட்டாக ஆகணும், சரிங்களா? ஸோ நம்மளும் ஒரு வேலைக்கு போகணும், ஓகேங்களா? அதுவும் கவர்மெண்ட் ஜாப் போனால் இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ எல்லாருக்கும் good morning, have a great day. இந்த நாள் உங்களுக்கு நல்ல நாளாக ஸ்டார்ட் ஆகட்டும். இனிமேல் சேலஞ்ச் வீடியோவுக்கு முதல் நாள்லேருந்து 14 நாளுக்கும் இந்த வீடியோவுக்கு கீழே தான் நீங்கள் டே 1 முடிச்சிட்டீங்க, காலைல எந்திரிச்சிட்டிங்க, திங்கக்கிழமை காலைல எந்திரிச்சிட்டிங்க அப்படின்னா இதில் கீழே டே 1 கம்ப்ளீட்டட் உங்களோட பேருன்னு போட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. திங்கக்கிழமை காலையில் எந்திக்கிங்க, 4 மணிக்கு 5 மணிக்கு, இந்த 2 டைம் மட்டும்தான், வேறு எந்த டைமும் கிடையாது. 4 o'clock எந்திக்கிறீங்க, இல்லை 5 மணிக்கு தான் என்னால் எந்திரிக்க முடியும்னா 5 மணிக்கு எந்திக்கிறீங்க. எந்திரிச்ச உடனே என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த வீடியோ ஓப்பன் பண்ணிவிட்டு டே 1 கம்ப்ளீட்டட் அப்படின்னு சொல்லி போட்டு ஸ்டார்ட் பண்ணிடுங்க.